ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளையும் ஆண்டவரோடு கூட, அவருடைய வார்த்தையோடு கூட நாம் துவக்குகிறோம். அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையின் அஸ்திவாரம் என்பதை ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 118ஆம் சங்கீதம் 8 மற்றும் 9 வசனங்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆம் பிரியமானவர்களே, நலமானதை அறிந்து கொள்ளுங்கள். நாம் கர்த்தரை நம்புகிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு இந்த காலை வேளையிலே கற்றுக் கொடுக்கிற சத்தியம் என்ன தெரியுமா? கர்த்தரையே நம்புங்கள். அநேக நேரங்களிலே மனிதர்களையும் விசேஷமாய் பதவியில் இருப்பவர்களையும் நாம் நம்புகிறோம். அவர்களிடத்தில் இவர்கள் எங்களுக்கு செய்வார்கள், இவர்கள் எங்களுக்கு நல்ல விதத்திலே உதவி செய்வார்கள் என்று நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலே அந்த நம்பிக்கையானது நமக்கு தோல்வியை கொண்டு வருகிறது, எதிர்மறையான பலனை நமக்கு கொடுக்கிறது. சில வேளைகளில் மன சஞ்சலத்தையும் உறவுகள் முறிந்து போவதற்குரிய சூழ்நிலையையும் அது உருவாக்குகிறது. மனிதர்களாலே எல்லா சூழ்நிலையிலும் எல்லாருக்கும் ஏற்ற வண்ணமாக இருக்க முடியாது. ஆனால் தேவனோ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் எது நலமானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனிதனையும் நம்பாதேயுங்கள் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. ஆனால் பல முறை இந்த எச்சரிப்பின் வார்த்தைகளை கேட்டாலும் நாம் மனிதர்களையும் மற்றவர்களையும் சார்ந்தே வாழ பழகிவிட்டோம். ஒருவேளை இந்த காலை வேளையில யாரையாவது நம்பி மோசம் போக்கப்பட்டிருக்கிறீர்களா? அல்லது ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்களா? சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் சஞ்சலமாய் மாறிவிட்டதா? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் அறிவுறுத்துகிறார், உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேரிலேயே இருக்கட்டும். ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். எப்போதும் அவரை நம்பி அவரையே உங்கள் நம்பிக்கையாய் வைத்திருங்கள். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் ஒருபோதும் அது வீண் போகாது. வேதம் இப்படி சொல்லுகிறது, மனுஷனை தன் நம்பிக்கையாய் வைத்திருக்கிற மனுஷன் கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுடையவனா, அவனுடைய வாழ்க்கை வறட்சியாயிருக்கும் என்று எரேமியா 17வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவன் எந்த விதத்திலும் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்றும் வேதம் எச்சரிக்கிறது. ஆகையினால் பிரியமானவர்களே, ஆண்டவரையே சார்ந்து கொள்ளுங்கள். நான் மனிதர்களை ஒதுக்கிவிடச் சொல்லவில்லை. அதே வேளையில் மனிதனை நம்புவதை விட தேவன் பேரில் நம்பிக்கையாய் இருப்பதுதான் நமக்கு நலமானது என்பதை ஆண்டவர் இந்த காலை வேளையிலே அறிவுறுத்துகிறார். யோசபாத்தை பாருங்கள். அவனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தபோது அவனுக்கு உதவி செய்ய ஒருவேளை அவனை சுற்றி அநேக அரசர்கள் இருந்திருக்கலாம். அவர்களையெல்லாம் அவன் சென்று பார்க்கவில்லை. மாறாக எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கின்றன என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்த்தான். பெரிய வெற்றியை, பெரிய ஆசீர்வாதத்தை, இளைப்பாறுதலை அவன் பெற்றுக்கொண்டான். பாருங்கள் பிரியமானவர்களே, நலமானது என்ன தெரியுமா? ஆண்டவரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன், ஆண்டவரையே பற்றி கொண்டிருக்கிற மனுஷன், ஆண்டவருடைய வழியிலேயே தன்னை அர்ப்பணிக்கிற மனுஷன் நலமானதை பிடித்து கொள்ளுகிறான். நீங்களும் கூட நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் அறிவுறுத்துகிறார், மனுஷனை நம்புவதை விட, பிரபுக்களை நம்புவதை விட, பதவியில் இருக்கிறவர்களை நம்புவதை விட கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். இந்த வாழ்க்கையில இன்று அதை கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அதே வேளையில நீங்கள் எந்த எதிர்பார்ப்பையும் கிடைக்காமல் போக பண்ணுகிற மனுஷிக நம்பிக்கையை இழந்து தேவன் பேரில் பற்றுதல் உடையவர்களாய் மாறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக மாறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உம்மையே நம்பி நாங்கள் ஜீவிப்பதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. மனுஷன் பேரில் நம்புவதை விட, பிரபுக்கள் பேரில் நம்புவதை விட கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்கிற இந்த சத்தியத்தை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து நாங்கள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவரையே உங்கள் நம்பிக்கையாய் வைத்திருங்கள். ஆமேன்.